Tamil, Malayalam, Telugu மொழியில் பிரபல நடிகையாக இருப்பவர் கீர்த்தி சுரேஷ். மலையாள படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். 2013ஆம் ஆண்டு பிரியதர்சன் இயக்கத்தில் வெளியான கீதாஞ்சலி என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து ரஜினி முருகன், ரெமோ, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம், மாமன்னன், சைரன் போன்ற படங்களில் நடித்து உள்ளார். நடிகையர் திலகம் படத்தில் கீர்த்தி சுரேஷ் சாவித்திரியாக நடித்து பாராட்டை பெற்றார். மேலும் அந்த படத்திற்கு தேசிய விருதை வென்றார். தற்போது தென்னிந்திய திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். தற்போது அட்லி இயக்கத்தில் உருவான பேபி ஜான் என்ற இந்தி படத்தில் வருண் தவானுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். இதற்கிடையே கீர்த்தி சுரேஷ் தனது பள்ளி கால நண்பரான ஆண்டனியை 15 ஆண்டுகளாக காதலித்து வருகிறார்கள். அந்த காதலுக்கு இரு வீட்டிலும் சம்மதம் தெரிவித்துவிட்டார்கள். இவர்களின் காதலுக்கு மதம் ஒரு பிரச்சனையாக இல்லை. இந்த நிலையில் கீர்த்தி சுரேஷ், ஆண்டனி தட்டில் இருவரும் டிசம்பர் 12ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். இத்திருமணம் இந்து முறைப்படி நடைபெற்றது. நிகழ்வில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் செலிபிரிட்டிஸ் கலந்து கொண்டனர். ஆண்டனி தட்டில் ஒரு கிறிஸ்தவர் என்பதால் நேற்று அவருடைய திருமணம் கிறிஸ்துவ முறைப்படி நடைபெற்றது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள். அந்த ஃபோட்டோஸும் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு.